TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாகவே உலகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி பேர் மக்கள் வசிக்கிறாங்க. இதில் எல்லா நாடுகளிலுமே நீங்கள் மதம் என்று எடுத்துக்கொண்டாலே அது ஏதாவது ஒரு அரசியலில் தான் போய் சிக்கி நிற்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் தான் என்னவோ திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சாதியும் மதமும் சமயமும் பொய் என்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்று சாதி மதம் சமயமற்ற ஒரு சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற நெறிய ஒரு மார்க்கத்தை உருவாக்குனாங்க. நெறி அது உருவாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த அரசியல் சிக்கலுக்குள் சிக்கி திணறுகிற அல்லது சிக்கி வந்து விழிப்பிதுங்குகிறனே சொல்லலாம். அந்த அளவுக்கு அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கப்படுகிற அல்லது பெறப்படக்கூடிய ஒரு மதம் என்றால் அது இஸ்லாம் மதமாகத்தான் இருக்கிறது. உண்மையில் நீங்கள் இஸ்லாமினுடைய கொள்கைகளெல்லாம் வாசிக்கும் பொழுது, ஏனென்றால் நான் அடிப்படையில் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளனாக இருந்தாலும் கூட எனக்கு மெய்யியலின் மீதும் இது தொடர்புடைய ஆய்வுகளின் மீதும் அதிக ஆர்வம் இருக்கின்ற காரணத்தால் நான் ப கற்ற கல்வி எம்ஏ பிலாசபி அண்ட் ரிலிஜன் தான். மதமும் தத்துவம் ஆகியவற்றை குறித்து தான் ஆய்வு செய்வதற்காகவே நான் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடிப்படையில் எல்லா நம் மதங்களின் நெறிமுறைகளையும் நாம் பார்க்கும் பொழுது அனைத்துமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறைவரை நோக்கி மக்களை அழைத்துச் செல்கின்ற, ஒரு அமைதியை விரும்புகின்ற, அன்பை முன்வைக்கின்ற, தயவை கருணையை முன்வைக்கின்ற ஒரு அடிப்படையாகத்தான் இருக்கின்றன. வெவ்வேறு பாதைகளாக இருக்கலாம், வெவ்வேறு மார்க்கங்களாக இருக்கலாம். ஆனால் இலக்கு என்பது இறைவர் என்பதுதான், அன்பு என்பதுதான், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்திக் கொள்வதுதான். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் எல்லா மதங்களும் இருக்குன்னு இஸ்லாம் மதமும் அன்பை போதிக்கக்கூடிய மக் மதம், பல பண்புகள் கொண்டவங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக உலக அளவில் பார்க்கும் பொழுது இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் வாழ்கிறார்கள். அதாவது இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் தொகைன்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் இருநூறு கோடிக்கு மேலே இருக்கு அப்படின்னு ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது. இது கிறிஸ்தவர்களை விட ஒரு இருபது விழுக்காடு குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முதலில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களாகவும், அதற்கு அடுத்து ஒரு இருபது விழுக்காடு வந்து வேறுபாட்டில் இரண்டாவதாக இருநூறு கோடியை தொட்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அதிகமாக ஒரு அறுபது விழுக்காடு எங்கே வசிக்கிறாங்கன்னா ஆசியாவில் தான் வசிக்கிறாங்க. எனவே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலும் எந்த இடத்துல வசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் வசிக்கக்கூடிய இந்த வளைகுடா நாடு, இந்த மத்திய கிழக்கு நாடு என்று சொல்லக்கூடிய அந்த நாடுகளில் அவங்க வசிக்கிற இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் ஜியோ பாலிட்டிக்ஸ் என்று சொல்வார்கள், ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ் என்று சொல்லுவாங்க, பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த புவி அரசியலில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல தான் அவங்க வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் காலடியில் நீங்கள் விலை மதிக்க முடியாத எரிவாயுவும் எண்ணெயும் இருக்கின்றன, எரிபொருளும் இருக்கின்றன. அப்போ நினைச்சு பாருங்க, காலுக்கு கீழே தங்கம் இருந்ததுன்னா அந்த இடத்தை எப்படி ஈக்கள் வந்து பழத்தை பழத்தை நோக்கி ஈக்கள் மொய்க்குமோ அதுபோல விலை மதிக்க முடியாத பொருள் இருந்தாலே அந்த மண்ணின் மீது வாழ்கின்ற மக்கள் மீது புற நாடுகள் வந்து இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமையும் இருக்கும். அது எப்படா வந்து அது எப்படியாவது நம்ம கைவசம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கு இல்லைங்களா. எல்லா நாடுகளை சேர்ந்தவர்களுமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த இயற்கை வளம் என்பது அவரிடம் இருக்கிறது ஒன்று. அடுத்ததாக புவி அரசியல் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடமே வந்து மிக முக்கியமான கடற்பரப்பு, கடல் எல்லை, அதே போல மிக முக்கியமான வணிக உலக சந்தை இருக்கு இல்லைங்களா, இந்த வணிக சந்தையினுடைய மிக முக்கியமான இடங்கள் இருக்காங்க. இது இது சமூக ரீதியாக நீங்க பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றி வரவங்க இருக்காங்க. ஒன்றுபட்டு ஒரே இடத்துல வந்து அவர்கள் வாழ்கிறார்கள், ஒரு நெருக்கமாக வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த மார்க்கத்தை வந்து முறையாக பின்பற்றக்கூடியவங்களாகவும் அது பெரும்பான்மையான பேர் இருக்காங்க. அதற்கு பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளம், அதற்கு பிறகு அவர்கள் இருக்கக்கூடிய இந்த உலக சந்தையினுடைய மிக முக்கியமான சந்திப்பு இடங்கள், வணிகத்திற்கான சந்திப்பு இடங்கள், அதே போல கடற்பரப்பு, கடல் எல்லையில் மிக முக்கியமான இடம் என்று சொல்லக்கூடிய புவி அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அவங்க வசிக்கிறாங்க. இப்போ இரண்டு விதமா நீங்க இந்த உலக நாடுகளை பார்க்க வேண்டும். மேற்குலக நாடுகள், கிழக்குலக நாடுகள்னு பார்க்கணும். இந்த மேற்கு உலக நாடுகளும் கிழக்கு உலக நாடுகளுக்கும் நடுவில் வந்து இந்த அதிகபட்சமாக இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வாழக்கூடிய இந்த நாடுகள் அமைஞ்சிருச்சு. ஸோ புவி அரசியலுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு இடம், ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் என்று சொல்வார்கள். ஒரு புவி அரசியலுடைய மையம், மிக முக்கியமான மையத்தில் தான் அவர்கள் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள். இப்போ நீங்கள் இதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இரண்டு கிழக்குலக நாடுகள், மேற்குலக நாடுகள், அதே போல் வல்லரசுகள் மோதிக்கொள்ளும் போதெல்லாம் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகடைக்காய்களாக யாரை பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த இஸ்லாமிய நாடுகளைத்தான் பகடைக்காய்களாக இந்த வல்லரசு நாடுகள் பயன்படுத்துது. இதற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் எப்போ சொல்லலாம் பார்த்தா, afghanistan இல் எப்போ நீங்கள் வந்து அந்த தலிபான்கள் என்பவர்கள் துப்பாக்கி தூக்கி கொண்டு அவர்கள் வந்து போராடத் தொடங்கினாங்க. அதே போல் pakistan இல் எப்பொழுது இந்த துப்பாக்கி ஏந்தி நீங்கள் இப்போ இந்த போராளி குழுக்கள்ங்கிறவங்க இராணுவத்தோட மோதுவாங்க, காவல்துறையினரை பாதுகாப்புத்துறையோட மோதுவாங்க. அது வந்து அரசு அரசுக்கும் அதுக்கு அந்த போராளி குழுக்களுக்கும் இடையேயான அது சண்டை போர். ஆனால் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துறது தான் பயங்கரவாதம் என்று சொல்றோம். முதல்ல இந்த நீங்க தெளிவாக அதை புரிஞ்சுக்கணும். அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவைத்தான் பயங்கரவாதிகள் என்று குறிப்பிடுறோம். எனவே அந்த அடிப்படையில் எப்படி வந்து அந்த pakistan நாட்டும் ஆப்கானி afghanistan நாட்டிலும் உள்ளவர்கள் அங்கே இருக்கக்கூடிய இந்த சிறு சிறு குழுக்கள் எல்லாம் அப்பாவி மக்களையும் கொல்லக்கூடிய பயங்கரவாதிகளாக எப்போ மாறினாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த ஆய்வின் மூலமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ தொடங்குதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து இது தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா சோவியத்துக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான போர் அப்போ தொடங்குது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, முதன் முதலாக இந்த afghanistan நாட்டுக்குள்ள soviet யூனியன், soviet russiya இருந்துச்சு இல்லைங்களா, யுஎஸ்எஸ்ஆர், அவர்கள் அங்கே வந்து எழுபத்தி ஒன்பதுல காலூன்றாங்க. எழுபத்தி ஒன்பதுல காலூன்றி அங்கே ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை நிறுவ போறோம், இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதம் இல்லாம கம்யூனிஸ்ட் நாடு நாட்டை உருவாக்க போறோம்ட்டு அவங்க உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஷ்யாவுக்கு தலைவலியே தொடங்கியது, soviet யூனியனுக்கு தலைவலியே தொடங்கியது. இப்ப russiya அப்போ ஒன்றுபட்ட soviet யூனியனா இருந்துச்சு, தலைவலியே தொடங்குச்சு. என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட அங்குள்ள தாலிபான்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கு ஆயுத பயிற்சி பணப்பயிற்சியெல்லாம் கொடுத்து அமெரிக்காவும் அதே போல பாகிஸ்தானும் ரஷ்யாவுக்கு எதிராக போராட வைக்கிறாங்க. இந்த சின்ன எடுத்துக்காட்டை நீங்க பார்க்கணும்னா, இலங்கையில வந்து இந்திரா காந்தி, இந்தியாவில் இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது இலங்கையில திருகோணமலையில வந்து இராணுவ தளத்தை அமைக்க வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டது. ஒருவேளை இலங்கை கொடுத்துருச்சுன்னா நம்ம காலடியில வந்து அமெரிக்கா வந்து உட்கார்ந்துக்குச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய தலைவலி என்று எண்ணிய இந்திரா காந்தி என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இலங்கையில் வடக்கில் போராடி கொண்டிருந்த தமிழ் போராளி குழுக்கள்லாம் அழைச்சு, உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆயுதம் தர்றோம், பணம் தர்றோம், பயிற்சி கொடுக்குறோம், நீங்கள் அங்கே இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போராடி நீங்கள் தனிநாடு வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு உள்நாட்டு போரை ஊக்கப்படுத்தி அவர்களை அனுப்பி வைத்தார் இந்திரா காந்தி. புரிஞ்சுதுங்களா? அப்போ அப்போ உள்நாட்டு போர் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை இடத்துல வந்து அந்த இடத்துல போய் நீங்க எப்படி வந்து அமெரிக்கா உங்களுக்கு அமெரிக்காவுக்கு இலங்கை அரசாங்கம் தளம் தர முடியும்? தளம் தர முடியாது அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி, ஓ இவங்க அடிச்சுக்கிறாங்கப்பா, இனிமேல் நமக்கு இங்கே இடம் இல்லைன்ட்டு அமெரிக்கா என்ன பண்ணிருச்சு, அங்கிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர், இந்தியாவிலிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டியகோ கார்சியா என்கிற ஒரு தீவை போய் பிடிச்சிக்கிறாங்க. அது பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்ட தீவு. அவங்கள பட்டு பட்டு தலையில அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்துல அமெரிக்காவும் பிரிட்டனும் அந்த தீவை பாதி பாதியாக பங்கு போட்டுக்கொண்டு இராணுவ தளங்களை நிறுவிட்டாங்க. இப்போ இலங்கையில இந்த மாதிரி பண்ணாங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் soviet யூனியனை விரட்டுவதற்காக, afghanistan இலிருந்து விரட்டுவதற்காக afghanistan உடைய தலிபன்களுக்கு அமெரிக்கா ஆயுதங்களையும் பணத்தையும் உதவியும் செய்து ரஷ்யாவுக்கு எதிராக போராட தூண்டியது. இப்படி உருவானவர்கள் தான் தலிபன்கள், துப்பாக்கி ஏந்தியவர்கள் தான் தலிபன்கள். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தலிபன்களோடு வந்து போராடி ஓய்ந்து விட்டது russiya. ஏன்னா தலிபன்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள், பழங்குடி வழி வந்தவர்கள். அந்த மண், அந்த மலை, அந்த இருக்கிற இடமே ரொம்ப சிக்கலான இடம். புதியவர்கள்லாம் போய் அங்கே யாருமே ஒன்றுமே பண்ண முடியாத இடம். soviet ரஷ்யாவுக்குலாம் அந்த இடமெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து புதுசு. தலிபன்கள் எங்கிருந்து பதுங்கி இருந்து தாக்குறாங்கன்னு தெரிய முடியாது, தெரியல. தொடர்ந்து வந்து பின்னடைவையே சந்திக்கிறது soviet யூனியன் படையே. ஆப்கானிஸ்தானினுடைய சின்ன நாடு தான், தலிபன்கள் சின்ன கூட்டம் தான், அவர்களை இவர்களால் தாக்கு பிடிக்க முடியல soviet யூனியன். காரணம் என்னன்னா, பின்னாடி வந்து அமெரிக்கா, pakistan, china இவங்கெல்லாம் இருக்காங்க. ஈரான் போன்ற நாடுகள், சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் நீங்கள் afghanistan தாலிபான்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஃபண்டிங் பம்ப் பண்ணுறாங்க, ஆயுதங்களை கொடுக்குறாங்க. ஸோ russiya அப்போ தான் பார்த்து நம்மை தாக்கக்கூடிய ஆயுதம் யாருன்னு பார்த்தா அமெரிக்க ஆயுதங்களை வைத்துக்கொண்டு தாலிபான்கள் தாக்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. பத்தாண்டுகள் எழுபத்தி ஒன்பதுல வந்தவங்க எண்பத்தி ஒன்பதுல அப்பா சாமி விடுங்க அப்படின்ட்டு russiya soviet union பின்வாங்கி சென்று விடுகிறது. soviet யூனியன் பின்வாங்கி சென்ற உடனே அமெரிக்கா அங்கே போய் கடை விரிச்சிடுது. இப்போ தலிபான்களை ஊக்கப்படுத்தி russiya வை விரட்டிய அமெரிக்கா அந்த பகுதியில் தாம் ஆளுமை செலுத்த தொடங்குகிறது. இதற்கப்புறம் என்ன ஆகும்? தாலிபான்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிட்டாங்க. உள்நாட்டு போர், உள்நாட்டு உள்நாட்டு போர் அப்படிங்கிறது வந்து வந்துடுச்சு. தாலிபான்கள் தங்களுக்கான ஒரு நாட்டை தாங்கள் பெற்று விடுவதாக அவர்கள் அதற்காக போராடினாங்க. அப்புறம் நீங்கள் என்ன ஆகும்? அமெரிக்கா வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா என்ன பண்ண சும்மா இருக்குமா? உடனே வந்து அமெரிக்காவை விரட்டணும் இல்லை, இதுக்கு russiya வந்து இன்னொரு போராளி குழுக்களை அங்கே உருவாக்குது. எப்படி என்ன விரட்டுறதுக்கு நீ அமெரிக்கா வந்து தாலிபான்களை உருவாக்கி விட்டையோ அதுபோல அமெரிக்கா உன்னை வந்து அங்கிருந்து விரட்டுவதற்கு நாங்கள் ஒரு போராளி குழுக்களை உருவாக்குவோம், பயங்கரவாத தீவிரவாத குழுக்களை உருவாக்குவோம் என்று அது உருவாக்குது. அப்போ இந்த soviet யூனியன் அமெரிக்காவுக்கிடையே இந்த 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 பனிப்போர் கோல்டு வாரில் இந்த ச இந்த அடிதடி சண்டைக்குள்ள சண்டையில தான் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த pakistan மற்றும் afghanistan இல் உள்ள அந்த அப்பாவி இஸ்லாமிய மக்கள். அவர்கள் உண்மையிலேயே அது வரைக்கும் அவங்களுக்கு இப்படியெல்லாம் வந்து ஒரு சூழ்ச்சியோட வந்து பன்னாட்டு அழுத்தத்தில் அவங்க சண்டை போடுறது கிடையாது. உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிகள், அந்த எதிர்குழுக்கள், ஆளுங்குழுக்கள் அதுக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் எல்லை தாண்டி போயெல்லாம் அவங்க எந்த விதமான பயங்கரவாத நடவடிக்கைகள் எல்லாம் அங்குள்ள குழுக்கள்லாம் ஈடுபட்டதில்லை. ஆனால் இந்த அமெரிக்க, russiya, soviet யூனியன் வல்லரசு நாடுகளுக்கிடையே போரில் அவர்கள் உருவானவர்கள் தான் உண்மையில் தற்பொழுது நாம் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குழுக்களுமே. தற்பொழுது soviet யூனியன் கலைந்து russiya தான் இருக்கு. இப்பொழுது கிழக்குலக நாடுகளில் china மிகப்பெரிய ஒரு நாடாக, வல்லரசு நாடாக இன்று உயர்ந்து நிற்கிறது. நான் ஏற்கனவே டியேகோ கார்சியால வந்து திருகோணமலையில் அமைக்க வேண்டிய இருந்த அமைக்கப்பட இருந்த அந்த இராணுவ தளத்தை அமெரிக்கா டியேகோ கார்சியா தீவில் கொண்டு அமைச்சிட்டாங்கல்ல, அதற்கு நேர் மேற்கே ஆப்பிரிக்காவில் ஜிபோட்டிங்கிற இடத்துல china வந்து இராணுவ தளத்தை அமைச்சிடுச்சு. இப்போ கிழக்குலக நாடுல மிகப்பெரிய ஒரு பெரிய அண்ணனாக china உருவாயிடுச்சு. soviet யூனியன் இருந்ததை போல தற்பொழுது china அந்த soviet யூனியனுடைய ரோல், அந்த பங்கு, அந்த அந்த பாத்திரத்தை தற்பொழுது china எடுத்துக்கொண்டு விட்டது. அமெரிக்காவுக்கு பிடிக்குமா? soviet யூனியனையே நான் விரட்டி விட்டு தனித்தனியாக வந்து உடைச்சு சுக்குநூறு ஆக்கணுமே, நீ china விட்டுருவனா என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது அந்த போட்டி தான் நடந்து கொண்டிருக்கிறது. china வுக்கும் அமெரிக்காவுக்கான இப்போ பொருளாதார அறிவிப்பெல்லாம் போர் வந்துச்சு, சண்டையெல்லாம் வந்து பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ அது போல தான் இவங்க வந்து இப்போ அடிச்சுக்கிறாங்க. இந்த நீங்கள் அமெரிக்கா பக்கம் நிற்கணுமா இல்லை வந்து china பக்கம் நிற்கணுமா அப்படிங்கிறதா இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய தலைவலி. நெஹ்ரு காலத்தில் என்ன பண்ணாருன்னா, அணிசேரா நாடுன்னு சொல்லிட்டு, டே நீங்கள் எவனா அடிச்சுங்கடா சாமி, என்னை விட்டுருங்க, நாங்கள் வந்து எங்கள் நாட்டில் அமைதியாக நாங்கள் அறத்தோடு வாழ்ந்துட்டு போயிடுறோம், இந்த சண்டை சச்சரவுக்குள்ள நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு அணிசேரா கொள்கையை எடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் அனுரகுமார திசநாயகா அந்த கொள்கையை எடுத்திருக்காரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் தேர்தலுக்கு முன்பாகவே, இந்த china இந்திய சிக்கலுக்கு இடையில நான் வரமாட்டேன், அதேபோல பன்னாட்டு ஆதிக்க அரசியல் பன்னாட்டு வல்லரசு நாடுகளுடைய போராட்டங்களில் மக்கள் நான் பங்கேற்க மாட்டேன், யாருக்கு நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன், எனக்கு ஏன்னா எனக்கு நான் வறுமையில் இருக்கேன், நான் அதை பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு கும்பிட்டு ஒரு வேலைக்காக போயிட்டார். இப்போ india என்ன பண்றாங்கன்னா, இப்போ அமெரிக்கா ஒரு பக்கம் சீண்டுகிறது, china ஒரு பக்கம் சீண்டுகிறது. சீண்டி இந்த டிராப்ல நீ யார் பக்கம் நிக்க போறேன்னு சொல்லு. இப்ப பிரச்சனையே இதுதாங்க. india நீ யார் பக்கம் நிக்க போற, என் பக்கம் நிக்க போறியான்னு அமெரிக்கா கேட்குது, நீ என் பக்கம் நிக்க போறியான்னு சீனாவும் russiya உள்ளிட்ட நாடுகள் கேட்குது. இந்த இடியாப்ப சிக்கலுக்குள் இப்பொழுது india அந்த டிராப்ல வந்து கண்ணியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே இதை மிக நுட்பமாக இவர்கள் கையாண்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்து இந்த தாக்குதல் கூட நடத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறது உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றேன். ஸோ இப்போ இப்படித்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போராளி குழுக்கள் உருவாகி இப்பொழுது பாகிஸ்தானை அனைத்து நாடுகளுமே, எல்லா நாடுமே அவங்க அவங்க அங்க வந்து ஒரு குழுவை உருவாக்கிறது. துப்பாக்கி சண்டை போடுவேப்பா, இந்தா நீ பணத்தை வச்சுக்கோ, உனக்கு ஆயுதம் கொடுக்குறேன், நான் சொல்றதை வந்து இடத்துல போய் நீ அட்டாக் பண்ணு அப்படின்னு ஏராளமான குழுக்களை afghanistan இலும் பாகிஸ்தானிலும் இவர்கள் ஒவ்வொரு நாடுமே உருவாக்கி வச்சிருக்காங்க. india கூட வந்து பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான்ல போயிட்டு அவர்கள் தங்களுக்கான ஒரு குழுவை உருவாக்கி வச்சிருக்காங்க, தங்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இப்படி எல்லா நாடுகளுமே அங்க இருக்கக்கூடியவர்களை இப்படி வந்து எப்படி சொல்றது, தமிழ்ல சொல்ல போனோம்னா இந்த கூலிப்படைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படையாக ஒருவர் உருவாக்கி வைத்து அவர்களுக்கு இவங்கெல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, அவர்கள் வந்து ஏற்கனவே நீங்க இஸ்லாமிய கொள்கையில் இருக்கக்கூடியதுனால அதை அவர்களுக்கு தூண்டி அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த மூளை சூடேற்றி அவர்கள் அவ்வாறு செய்கிறாங்க. இப்போ அடிப்படையில் அந்த இட அமைவு, சமூக அமைப்பு, பொருளாதார அமைப்பு, அதே போல புவி அரசியல், அதற்கு பிறகு உள்நாட்டில் உள்ள எதிர்க்க கட்சிகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ரெண்டாவது, இந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான அரசே இல்லாமல் இருக்கும், ஒரு நிலையான அரசு இல்லாமல் இருக்கும். காரணம், இத்தனை குழப்பம் இருந்தாங்க யாரு போய் ஆட்சி ஆள முடியும், எப்போ வந்து அதிபரியே போட்டு எறிவாங்கன்னு தெரியாத கூடிய சூழ்நிலையில ஒரு நிலையற்ற ஆட்சி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நாட்டில் நீங்கள் குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த குழம்பிய குட்டை என்கிற pakistan afghanistan ல இந்த மீன்களை பிடித்து பிடித்து விளையாண்டு கொண்டிருக்கக்கூடியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா soviet யூனியன் தொடங்கியது, அமெரிக்கா அதை தொடங்கிய தொடர்ந்தது, தற்பொழுது அமெரிக்கா தொட தொடர்ந்ததை china இப்பொழுது தொடர்கிறது. இப்படி பாகிஸ்தானை இவர்கள் வந்து ஒரு வேட்டைக்காடு போல அங்கே உள்ள குழுக்களை எல்லாம் பல்வேறு குழுக்களை தங்களுடைய கூலிப்படை போல அமர்த்தி கொண்டு இவர்கள் எங்கெங்கெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒவ்வொரு நாடும் எப்பக்கெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் இவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவங்க தான் நம்ம வந்து இவர்களைத்தான் நம் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்றோம். ஆனால் அவர்கள் அந்த நாட்டிற்கு அந்த நாட்டினுடைய ஐஎஸ்ஐ அமைப்போடு நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. எல்லா ஃபண்டிங்குமே இந்த ஐஎஸ்ஐ எஸ்ஐ அமைப்பே வந்து அவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த லஷ்கர் இ தொய்பா, அதே போல ஜெய்ஷி முகமது போன்ற அமைப்புகளுக்கெல்லாம் இவர்கள் வந்து ஐஎஸ்ஐயே ஃபண்டிங் பண்ணுது அப்படிங்கிறது அதிர்ச்சிகரமான தகவல். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் இவர்கள் வந்து அவர்கள் செலவு செய்கிறார்கள் அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வருது. இந்த லஷ்கர் இ தொய்பா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாடுகளில் தங்களுடைய கிளைகளை வச்சிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து ஆஹ், pakistan இல் லாகூர் பக்கத்தில் வந்து இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் லஷ்கர் இ தொய்பா தன்னுடைய தலைமையகத்தை வைத்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் இருக்கு. உலக அளவில் உங்களுடைய நெட்வொர்க் வந்து பெரிய நெட்வொர்க்காக இணையமாக இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் அந்த உள்ளூர் அரசியலிலேயே இருக்க வேண்டியவர்கள் தற்பொழுது பன்னாட்டு அரசியலுக்குள்ளும் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த பன்னாட்டு வல்லாதிக்க நாடுகள், வல்ல வல்லரசு நாடுகள் தான் இவர்களை அவ்வாறு தூண்டி தங்களுக்கு ஏற்ப தங்களுக்கான படையணிகளாக உருவாக்கி தற்பொழுது வைத்திருக்கிறது. இதுதான் pakistan மண்ணில் இந்த பயங்கரவாதம், தீவிரவாதம் என்று நாம் கூறக்கூடிய இந்த பல நூற்றுக்கும் மேற்பட்ட குழுக்களை உருவாக்கி ஒரு குழு அழிக்கப்பட்டால் புதிய குழு உருவாக்கப்படும். இதுபோல தொடர்ந்து அந்த இடத்தை வைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் pakistan ஐயும் afghanistan ஐயும் இந்த வல்லரசு நாடுகள் தங்களுக்கான குழம்பிய மீன் குட்டைகளாக பயன்படுத்திக் கொள்கின்றன. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.